பலிக்காத பகற்கனவு. ஒரு கிராமத்துல ஒரு சோம்பேறியா ஒருத்தன் இருந்திருக்கான். ஒரு நாள் அவனுக்கு பிச்சையா ஒரு மண்பானை நிறைய பால் கிடைச்சிருக்கு. அவன் மகிழ்ச்சியோட கொஞ்சம் பாலை காய்ச்சி குடிச்சிட்டான். மீதம் இருக்கிற பாலை தயிராக்க உர ஊத்தி வச்சிருக்கான். படுத்துக்கிட்டே கால் மேல கால் போட்டு ஆட்டிக்கிட்டே பகல் கனவு காண தொடங்கிட்டான். இந்த தயிரை கடைஞ்சு வெண்ணெய் எடுப்பேன், அதை நல்லா காய்ச்சி நெய்யாக்கி விற்று அந்த பணத்துல ஒரு கோழி வாங்குவேன். அந்த கோழி நிறைய முட்டை போடும், சீக்கிரமாவே எனக்கு ஒரு பெரிய கோழி பண்ணையே சொந்தமாயிடும்னு படுத்துக்கிட்டே கனவு கண்டிருக்கான். அதுக்கப்புறம் கோழி பண்ணையை விற்று நிறைய பசுக்களை வாங்குவேன், ஒரு பெரிய பால் பண்ணையை தொடங்கி பெரிய பணக்கார ஆயிடுவேன், ஒரு அழகிய பொண்ணை திருமணம் செய்வேன், எனக்கு ஒரு அழகான மகன் பிறப்பான்னு ரொம்ப பெரிய கனவுலாம் கண்டிருக்கான். அந்த மகன் வளர்ந்து சேட்டைகள் செய்வான், ஒரு பெரம்பை கொண்டு அவனை கண்டிப்பேன்னு. அவன் பக்கத்துல ஒரு நீளமான பெரம்பு இருந்திருக்கு. அதை கையில எடுத்தவன் மகனை கண்டிக்கிறது போல காத்துல வீச ஆரம்பிச்சிருக்கான். திடீர்னு டங்குனுங்கிற சத்தத்தை கேட்டு டக்குன்னு கனவுல இருந்து எந்திரிச்சு அவன் அதிர்ந்து போனான். ஐயோ பரிதாபம், அவன் வீசின பெரம்பு பட்டு பால் உடைஞ்சு பானையும் உடஞ்சே போயிடுச்சு. உர ஊத்தி வச்சிருந்த பால் முழுக்க தரையில வெள்ளமா பரவி இருந்திருக்கு. அதை பார்த்து கண்ட கனவெல்லாம் ஒரே நொடியில சிதைந்து போயிருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கான். எந்த முயற்சியுமே இல்லாம எந்த கனவும் ஒருபோதும் அது பலிக்கவே பலிக்காது. அதுக்காக நம்ம கொஞ்சமாவது முயற்சி செஞ்சாதான் அது பலிக்கும்.